உருவாகி டெவலப் ஆகி வார வருஷத்துல இன்னும் வார வருஷத்துல அது வந்து இன்னும் நிறைய லாபங்களை ஈட்டும் என்ற நம்பிக்கையில கம்பெனியுடைய வியாபாரம் அதிகரிக்க அதிகரிக்க வேற வாங்கின அந்த ஷேருடைய லாபமும் கூடுமா இல்லையா? அது டிவைட் அண்ட் ப்ராஃபிட் என்ன என்று சொல்லுவாங்க. நிரந்தரமான ஒரு ப்ராஃபிட்டை எதிர்பார்த்து ஒரு கம்பெனியுடைய ஒரு பங்கை என்ன பண்ணுவது, வாங்கியிருப்பது. அப்படி வாங்கினால் அதுல எப்படி ஜக்காத்து வரும் என்றால் லாபத்துல தான் என்ன வரும், ஜக்காத்து வரும்.
அவர் விற்கும் போதா
லாபத்துல தான் வரும். எப்படி லாபத்துல வரும்? நீங்க அந்த கம்பெனியுடைய ஒரு பங்கை வாங்கிட்டீங்க என்றால் அது உங்களுடைய சொத்து மாதிரி, அது உங்களுடைய உங்களுடைய சொத்து, ஒரு ப்ராப்பர்ட்டி தானே அது. இப்போ நீங்க ஒரு நிலத்தையோ அல்லது ஒரு ஒரு வீட்டையோ நீங்க சொந்தமா உடந்தையாக்கி கொண்டால் அந்த சொந்தமா உடந்தையாக்கி கொண்ட நிலத்திலோ வீட்டிலோ ஜக்காத் இருக்கா? இல்லை. ஆனா அதுல ஏதாவது லாபம் வந்தா லாபம் கல்லத்துல என்ன இருக்குது, ஜக்காத் இருக்குது. அத மாதிரி தான் ஒரு கம்பெனியுடைய ஷேரை நீங்க வாங்கி நீண்ட காலமாக அதை வேற யாருக்குமே என்ன பண்ணாம இருந்தால், ஆஹ் விற்காம நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய அசட் மாதிரி, உங்களுடைய நிரந்தரமான சொத்து மாதிரி. அப்ப அந்த நிரந்தரமான சொத்துக்கு ஒரு பங்கு, ஒரு ஒரு பெருமானம் இருக்கும். முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ இருக்கும். அந்த முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு என்ன இல்லை, ஜக்காத் இல்லை.
ப்ராப்பர்ட்டிக்கு தான் ஜக்காத்.
ப்ராஃபிட் ஏதாவது உங்களுக்கு அதுல கிடைக்கும். ஒரு வருஷத்துல ஒரு வார ப்ராஃபிட். நீங்க முதலாவது வாங்கின அந்த முதல் அந்த ஷேரை விட மேலதிகமா கிடைக்கிறதுல தான் உங்களுக்கு என்ன இருக்குது, ஜக்காத் இருக்கே ஒழிய வாங்கின அந்த அஸ்லுக்கு என்ன இல்லை, ஜக்காத் இல்லை. அது எவ்வளவு கோடி ரூபாவுடைய பெறுமதியானதாக இருந்தாலும் சரி, விளங்குதானே? அப்ப இது என்னன்னா ஒரு ஷேரை வாங்கி நீண்ட காலத்துக்கு அதை நீங்க வச்சிட்டு இருந்தா, இன்னும் சிலவங்க என்னத்துக்கு வாங்குவாங்கண்டா, விலை குறையக்குள்ள ஒரு ஷேரை வாங்குவாங்க. ஒரு கம்பெனியுடைய ஷேரை வந்து விலை குறையும் பொழுது வாங்குவாங்க. அவங்களோட நோக்கம் எப்படி இருக்கும் என்றால் விலை கூடினத்தோட இன்னொரு ஆளுக்கு என்ன பண்ணுவதற்காக, ஆஹ் விற்கிறதுக்காக. அப்ப இவர் வந்து அந்த ஷேரை வாங்கும் பொழுதே அவரோட நோக்கம் என்ன, விற்கிற நோக்கம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த பொருள்களை நோக்கத்து அடிப்படையில வியாபார பொருட்கள் நீயத்து மாற மாற சட்டம் மாறும்னு சொல்லிக்கிறேன். அப்ப நாங்க ஒரு ஷேரை வாங்கும் பொழுதே விற்கிற நோக்கம் இருக்குமேயாக இருந்தால் வாங்கின முதலுக்கும் லாபத்துக்கும் சேர்த்து என்ன கொடுக்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் உங்களுக்கு விளங்குது தானே? ஹயர். அப்ப இதுக்கு என்ன சொல்லுவாங்க, அஸ்ஹுமி ஷரிகாத். இதுக்கு என்ன சொல்லுவாங்க, சஹும். சஹும்ண்டா பங்கு. ஹயர். அதுலேயும் ஜக்காத் என்ன பண்ணும், தாக்கம் செலுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹயர். நம் ரெண்டு விஷயங்கள் இருக்குது, அதை சொல்லி நாங்கள் பண்ணிக்கொள்ளலாம். கடன் பத்திரம், இது ஜக்காத்துல நவீன காலத்துல பேசப்படுற ஒரு தலைப்பு. ஆ பொண்டுன்னு சொல்லுவாங்க. மாஷா அல்லாஹ். ஹயர். கடன் பத்திரம். அப்ப கடன் பத்திரம் என்ன?
கடன் பத்திரம் என்றால் என்ன? நீங்க ஒரு நிறுவனத்துக்கு ஒரு பெரிய கடனோட கொடுக்குறீங்க. உதாரணமா கடன் இன்றைக்கு அது ஹலாலான முறையிலேயும் நடக்கலாம், மார்க்கத்துக்கு முரணான முறையிலையும் நடக்க வாய்ப்பு இருக்குது. மார்க்கத்துக்கு முரணான முறையில நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ள விதம் எது என்றால், உதாரணமாக ஒரு நிறுவனத்துக்கு ஒருவர் வந்து கடன் கொடுக்கிறார், ஒரு கூடிய அளவிலான கடனை கொடுக்கிறார். நிறுவனம் என்ன நிபந்தனையை போடும் சொன்னா, ஒரு ஒரு அதாவது கடன் பத்திரம் ஒன்று அது வந்து இஷ்யூ பண்ணும். அது எப்படி இஷ்யூ பண்ணும்? குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், இந்த கடனை வந்து திருப்பி தர மாட்டோம். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த கடனை வந்து நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், திருப்பி தர மாட்டோம். ஆனால் குறிப்பிட்ட சில கால இடைவெளிக்கு ஏற்ப பெர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருப்போம், தந்துகிட்டு இருப்போம்னு சொல்லுவாங்க. விளங்கிதான் என்ன சொல்றேன்னு? இதுதான் வந்து கடன் பத்திரம். இப்படித்தான் அதிகமாக நடக்குது. இது வந்து ஹராமான ஒரு முறை, அப்படியா இல்லையா? கடனை கொடுத்து போட்டு நாங்கள் மேலதிகமான நிஸ்பா வாங்கி எடுக்கலாமா? வட்டி. அது அந்த மேலதிகமாக வாங்கி எடுக்கிறது எதுலேயே சேர்ந்துடும், வட்டியில சேர்ந்துடும். அப்ப இதுல இங்க பேசப்படுற விஷயம் என்னென்றால், அப்படியே கடன் கொடுத்தால் கொடுத்த அந்த கடனுக்கு ஜகாத் இருக்கா இல்லையா? வட்டியான வியாபாரத்தை விடுங்க, அது பிழையான நடைமுறை. இப்படி நீங்க ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது ஒரு வியாபாரம் செய்யறவங்களுக்கோ நீங்க ஒரு பாரிய கடன் ஒன்று கொடுத்தீங்க என்றால் அந்த கடனுக்கு நாங்க என்ன சொல்றது? போன கிளாஸ்ல சொன்னோம். அந்த கடனுக்கு நாங்க என்ன சொல்றோம்?
கம்பல்சரியாக வந்துடும் அப்படின்னு ஒரு கான்செப்டில்
அது சரி, அந்த விளக்கம் அந்த கடனுக்கு என்ன கடன் சொல்ற?
அது வராது.
அரபுல செல்லுமா பாப்போம். ஆ, நீண்ட கால அடிப்படையில் ஒரு கடனை கொடுக்கீங்க ஒரு நிறுவனத்துக்கு. கிஸ்துங்கிறது என்ன? கிஸ்துங்கிறது அது நாங்க அது இதுல வரும். அத்தைனுல் முஅஜ்ஜல். என்ன அத்தைனுல் முஅஜ்ஜல்? முஅஜ்ஜல்னா என்ன? பிற்போடப்பட்ட கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைர். அப்ப அதுக்கு என்ன வரும்? ஜக்காத்து வரும். அதே மாதிரி இறுதியாக அறிஞர்கள் கூடுதலாக பேசக்கூடிய ஒன்றுதான் இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸுக்காக நீங்க கொடுக்குற அந்த இது இன்சூரன்ஸ் கூடுமா கூடாதாங்கிறது ஒரு பெரிய தலைப்பு, சரியா? அதில் நீங்கள் வந்து இப்போ இன்சூரன்ஸுக்காக நீங்கள் ஒரு ஒரு பகுதியை கட்டுவீங்க தானே, கட்டுற அந்த காசுக்கு கடன் ஜக்காத் இருக்காது. மார்க்கத்துக்கு முரணான நிறைய அமைப்பில் இருக்குது இன்சூரன்ஸ் முறைகள். நாங்கள் துவங்கினோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம். இப்போ அதுக்குன்னு ஒரு பகுதி நீங்கள் கட்டி கட்டி வருவீங்கன்னு, அப்படி மாறுறதுல அந்த கட்டுற அந்த காசில ஜக்காத் இருக்குதா? இருக்குதா? எப்படின்னு சொல்லுங்க. ஆ
ரெண்டாவது வந்து நம்ம ஒரு செலவு யூஸ் பண்ணுறதுக்காண்டி உள்ள காசு மாதிரி தான் கொடுத்து வைக்கிறோம்.
சரி,
வந்து இன்னும் யூஸ் பண்ணாத காசு அந்த ராசி இருக்குது.
நீங்கள் இப்போ ஓகே
கடன் மா- கடன் மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க.
கடன் மாதிரி கொடுக்கீங்க, ஜஸ்டிஃபிகேஷன் சரியா அவ்வளோ வரணுமா?
கடன் மாதிரி நம்மளுக்கு இல்லை.
அது கிடையாதுன்னு கிடையாது.
அதாவது இன்சூரன்ஸுக்காக நீங்கள் க கட்டுற காசியில் ஜக்காத் இருக்கா? சரியான ஒரு காரணத்தை சொல்லுங்க.
அது கிடையாது.
அது கிடையாது. சரி, ஏன் கிடையாது? இவர் இருக்குன்னு சொல்றாரு, நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
அது திருப்பி வராது. நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆனாலும் வரும், இல்லைன்னா வராது.
இல்லைன்னா வராது.
லாபம் லாப நோக்கில்
அதாவது இன்சூரன்ஸுக்காக கொடுக்கறது இனி உங்களுக்கு இல்லையே, வாங்கித்தானே. அது வந்து ஒரு பொதுவான ஏதோ ஒரு பொது நோக்கத்தில் அது போயிடுது. அப்ப இன்சூரன்ஸுக்காக கட்டுற அந்த காசுல வந்து குதிரா இல்லை, நமக்கான அதிகாரம் அதுல இல்லை. இப்ப ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்து உங்களுக்கு ஒரு தொகை வந்து சேர்ந்துட்டு அப்பயும் ஒரு நிசாப் ஒன்று வருமா இல்லையா? முதலாவது நீங்க கட்டுறது தெளிவா விளங்கிக்கொள்ளும். மபாலிகு தஅமீன், இன்சூரன்ஸால வரக்கூடிய அந்த தொகை முதலாவது என்ன, நீங்க கட்டிக்கிட்டு இருக்கிறது, அது நிசாபுடைய அளவு அடையிற வரைக்கும் கட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கோமே, அதுல என்ன இல்லை, அதுல என்ன இல்லை, ஜக்காத் இல்லை. ஏன் இல்லை? வணிக காப்புறுதிக்காக ஏதோ ஒரு வகையில ஒரு காப்புறுதிக்காக நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு பொது நோக்கத்துல போயிடும். எந்த அடிப்படையில பார்த்தாலும் அது ஒரு பொது நோக்கத்துல போயிடும், அப்படித்தானே? உங்களை மாதிரி இன்னும் பல பேர் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நீங்க கொடுத்ததை திரும்பி கேட்டு எடுக்கலாமா? எடுக்க இயலாது. அப்ப உங்களோட காசா இருக்குமா என்ன, கொடுத்ததை திருப்பி கேட்டு எடுக்கக்கூடிய, எந்த நேரத்திலும் கேட்டு வாங்கக்கூடிய அதிகாரம் என்ன இருக்கணும், உங்களுக்கு இருக்கணும். அதான் ஜக்காத்துடைய ஆரம்ப உசூல்களை நாங்க சொன்னோம். அல் குத்ரத்து அலல் மாலி, அந்த பொருளாதாரத்தின் மீது நமக்கு என்ன இருக்க வேண்டும், அதிகாரம் இருக்க வேண்டும் சொன்னோம். இங்க அதிகாரம் இல்லை. சரி, ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்து அல்லது ஒரு அந்த நிலைமையில உங்களுக்கு என்ன வந்துட்டு, இப்ப நீங்க கட்டினதுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை உங்களுக்கு வந்துட்டு, கிளைம் வந்துட்டு, ஓகே, கிளைம் நிசாபுடைய அளவு அடைஞ்சிருக்கு. இப்ப அதுல ஜக்காத் இருக்கா? இருக்கா?
இருக்கு.
இருக்கா? என்ன எப்படி இருக்கு?
போன கிளாஸ் சொன்னீங்க, அதை வந்து நம்ம திருப்பி வாங்க நமக்கு தேவை. நம்ம
அது கொடுத்த கடன் மிச்சங்காலத்துக்கு பிறகு வர்றது என்ன, அதை அதை வச்சு சொல்றீங்க. நீங்க கொடுக்கீங்க, பத்து வருஷத்துக்கு பிறகு கடன் கிடைக்குது, அதை இதோட டச் பண்றீங்க. அப்புறம் யோசிக்கிறாரு, மாஷா அல்லாஹ். ஆனால் அதை விட சரியா சொல்லுங்க இன்னும் இன்னும் கொஞ்சம். இப்போ நீங்க இழப்பீட்டு தொகை வாங்கும் பொழுது நீங்க கொடுத்த காசு அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து சேருதா?
அந்தந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி சில நேரம் என்ன செய்யும், கூட கிடைக்கும். கூட கிடைக்கிறது கூட காசா? அதெல்லாம் சில அறிஞர்கள் சில பல அறிஞர்கள் இந்த மாதிரியான தாமீன்ல நிறைய தடை செய்யப்பட்ட வியாபார முறைகள் இருக்குது. இப்போ நீங்க கட்டியிருப்பீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு, உங்களுக்கு கிடைச்சி கிடைச்சிருக்கும் அஞ்சு லட்சம் ரூபா. அப்ப நாலு லட்சம் ரூபா நீங்க கட்டின காசு இல்லை, அந்த ஒரு லட்சம் தான் நீங்க கட்டின காசு. அப்ப ஜகாத் எப்படி வரும்னா, நீங்க கட்டின காசு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கும் பொழுது அது எதை அடைந்திருந்தால், நிசாபை அடைந்திருந்தால், வழங்குதா? அதுக்கு தான் என்ன வறுமை ஒழிய ஜகாத் வறுமை ஒழிய மேலதிகமா உங்களுக்கு கிடைச்சதுல என்ன கிடையாது, ஜக்காத்து கிடையாது. காரணம் என்ன, அது உங்களுடைய காசு அல்ல, ஒரு பொது நிதியத்துல போட்டு பொது இதுல வந்த இதான ஒழிய உங்களுடைய பணமாக அது இல்லை. ஹயர். அப்ப இது இது
அந்த காசு எடுக்காம
ஹயர் அறிஞர்கள் வந்து சொல்றாங்க, அதை எடுக்காம இருக்கிறது தான் பெட்டர்.
Million dollar question ஸ்ட்ரக்சர் கேட்கிறாங்க.
இல்ல, புதையல் புதையல் கணக்கு எடுத்துக்கலாம்.
என்ன நாம இப்ப உதாரணத்துக்கு அது எதை மாதிரி வருமான்னு சொன்னால், இப்ப உதாரணத்துக்கு வந்து நீங்க இப்ப பேங்க்ல நீங்க வந்து என்ன சேவிங் அக்கௌண்ட் எல்லாம் போடுவீங்க, சேவிங் அக்கௌண்ட் கரண்ட் அக்கௌண்ட்ல போடு போடும் பொழுது உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வரும் தானே, வட்டி அது நீங்க எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. அத மாதிரி இன்ட்ரெஸ்ட் மாதிரி விளங்கித்தானே. பிழையான முறையாக இருந்தால் அந்த மேலதிக தொகையை எடுக்காம இருக்கிறது தான் சரியான விஷயம். ஹயர். அப்ப இதுக்கு நாங்க என்ன சொல்ற, தாமீன், இன்சூரன்ஸுக்கு தாமீன் சொல்றோம். கடைசியாக மட்டும் ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லலாம். சீட்டு கட்டுறேன்னு சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு? சீட்டு சீட்டு கட்டுறேம்பாங்க. என்ன சீட்டு கட்டுறேன்னா என்ன, எங்களோட ஊர் பாசை அது உங்களோட இதுல எந்த நடைமுறை அதே மாதிரி தான். அதுல ஜக்காத் இருக்கா இல்லையா? அதுல என்ன இருக்குது? ஜக்காத் இருக்குது. நீங்க இப்ப அப்படியா?
Two minutes break.
Video இருக்கு முடிய கிட்ட வைத்தான் ஆயிட்டியா?
ரெண்டு இடம் வரும். ரெண்டு இடம் வரும்.
கிட்டத்தட்ட முடிஞ்சு பார்ப்போம்.
ம்.
இந்த சீட்டுக்கும் இன்சூரன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன, சீட்டுல நாம கட்டின காசு தான் என்ன செய்யும், கிடைக்கும். சீட்டு உளுந்தா, நேரத்தோட உளுந்தா நீங்க கட்ட போற காசு உங்களுக்கு கிடைக்குது. நேரத்தோட சீட்டு விழுந்துட்டு நீங்க கட்ட போற காசு உங்களுக்கு கிடைக்குது. ஆ கடைசியில உழுகுதுன்னு சொன்னா நீங்க கட்டின காசு என்ன செய்றீங்க, எடுக்கிறீங்க. நேரத்தோட விழுந்தா மிச்சம் உள்ள காலத்துக்கு நீங்க என்ன பண்ணி முடிக்கீங்க, கட்டி முடிக்கீங்க. எப்படி பார்த்தாலும் அந்த காசு யாருக்குரியது, உங்களுக்குரியது. இருபது லட்சம் ரூபாவுடைய சீட்டை நீங்க கட்டுறீங்கண்டா அது இன்றைக்கோ நாளைக்கோ நாளை அன்றைக்கோ அல்லது சீட்டு முடியும் தருவாயத்துலையோ உங்களுக்கு என்ன செய்ய போகுது, கிடைக்க போகுது. அப்போ அதுக்கு என்ன வரும், அதுக்கு என்ன வரும், ஜக்காத் என்பது வரும். வாங்கிட்டா ஒவ்வொரு மாதமும் ரெண்டு லட்சம் ரூபா சீட்டு என்றால் அப்போ நீங்கள் இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாக நீங்கள் கட்டி முடித்தா மொத்தம் எவ்வளோ வரும்,
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு லட்சம் ரூபா வரும். அப்படித்தானே? அப்போ அந்த இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஜக்காத் வருமா இல்லையா? ஜக்காத் என்பது வரும். நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அதற்குண்டான ஜக்காத்தை நீங்கள் என்ன பண்ண வேண்டும், கட்ட அதை நீங்கள் கட்ட வேண்டும்.
ஒரு வருஷம் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா, இருபது மாதம் சீட் இருக்கும், பத்து லட்ச ரூபா ஒரு பேச்சு.
ஆமாம்
ஒரு மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஆறு லட்சம் தான் வரும். கரெக்டாக ஆறு லட்சத்துக்கு கொடுக்கணும்.
ஆ இல்லையா, ஒரு ஹவுல் வருஷம்.
வருஷம் தான் சொல்கிறேன், வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபா தானே வரும்.
ஆ ஓகே, மாதத்துக்கு ஐம்பதனாயிரம் படி.
மாதத்துக்கு ஐம்பதாயிரம், இருபது மாதம் சீட் இருக்கும், பத்து லட்ச ரூபா உங்களுக்கு அடுத்த மாதம் கிடச்சிரும்.
ஓகே, கிடச்சிடும். ஆ
பத்து லட்ச ரூபா கையில் இருக்குது. ஆனால் ஒரு வருஷம் அது வந்து ஆறு லட்ச ரூபா தான்.
ஆறு லட்சம் ரூபா. ஓகே, ஆறுக்கு ஆறுக்கு சார் பத்து.
ஆறுக்கு தானே கொடுக்கணும். கரெக்டாக பத்து வந்தாலும் மீதி நாளுக்கு நீங்கள் அடுத்த வருஷம் தான் கொடுக்கணும் இல்லையா?
ஆ நம்ம அந்த கட்டுற கணக்கை பொறுத்து கட்டினுடைய
இல்லை, காசு நேரத்தில் வந்து அது கடன் கணக்கில் விடாது.
விளங்கலை.
நமக்கு சீட் நேரத்தில் விழுந்தா நம்ம இன்னும் மீதி கட்ட வேண்டியது.
கடன் இல்லையே இது. நம்ம இது வந்து நம்ம
அப்போ இந்த கட்ட வேண்டியது சே- வந்து ரெண்டுமே சேர்த்து கணக்கில் சார்.
இல்லை இல்லை இது வந்து நமக்கு முன்கூட்டி கிடைக்குது. நம்முடைய ஹக்கு நமக்கு எப்படி கிடைக்குது? முன்கூட்டி கிடைக்குது நம்முடைய ஹக்கு. இதை மாதிரி இன்னொருவர் போடுறாரு, அவருக்கு விழுந்தா அவ அவருடைய ஹக்கு. இங்க ஹுல்தா இல்லை. ஹுல்தானா என்ன? ஒருவருடைய காசு இன்னொருவருடைய காசோட மிக்ஸ் ஆகல. ஒவ்வொருத்தரும் தனியே தனியே தான் என்ன பண்றாங்க, கட்டுறாங்க. அப்ப இந்த அளவுல நாங்க ஜக்காத்துடைய பாடத்தை இது பண்ணுவோம்.
கம்பெனியில் வந்து இந்த எண்ட் ஆஃப் சர்வீஸ் அதுக்கு ஜக்காத்
எண்ட் ஆஃப் சர்வீஸ். ஓ, உங்களுக்கு கையில கிடைச்சி க கையில கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் பூர்த்தியானதுக்கு பிறகு நீங்க கொடுக்கணும்.
அது கையில் கிடைச்சதுக்கு அப்புறம் கிடைக்கிற வரைக்கும், ஏன்னா அது இன்னும் ஒவ்வொரு வருஷமும் அதை கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
கயிறு அப்படி ஏதாவது இடை இடைத்தடங்கல்கள் வந்தா நமக்கு என்ன வரமாட்டா?
அதாவது அது வரைக்கும் நம்ம கட்டினத்துல ஜகாத்து, அந்த வருஷத்துல நம்முடைய உழைப்பை வந்து நாம என்ன என்ன பண்றோம், ஒன்றுல போடுறோம். அது வரைக்கும் கட்டினதெல்லாம் நமக்கு ஜகாத். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு மொத்தமாக கிடைச்சிருமான்னு சொன்னால் அப்ப நீங்க அதை கட்டுவீங்க. வேற ஏதாவது கேள்வி இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நீங்க இப்படி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற கிளாஸை நம்ம ஆரம்பத்தில இருந்து ஒரு ஆரம்பத்துல இருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒரு முழு ரிவிஷன் ஒன்று பாருங்க. உங்களுக்கு முடியுமான வகையில் உங்களுக்கு என்னென்ன டவுட்டுகள் எல்லாம் வருதோ அந்த டவுட் எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற கிளாஸுக்கு எடுத்துட்டு வாங்க. அப்படி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்?
ஜக்காத் சம்பந்தமான சகல கேள்விகளுக்கும் இல்லாத அடுத்த அடுத்த வாரம் பதில் கொடுக்கும்.
ஜகாத் சம்பந்தமாக சகல கேள்விகளுக்கு இன்ஷா அல்லாஹ் ஆ நீங்க அறிவிச்சிருங்க, உங்களோட அறிவிப்பு.
ஆ லேடிஸ் வழங்க தானே ஜக்காத் சம்பந்தமான சகல கேள்விகளுக்கும் எப்படி
ரிவிஷனுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி ஏதாவது நோட்ஸ் மாதிரி
ஆ நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
நீ கொடுக்க நான் மொத்தம் ரெண்டு பேர்ட்டே சொல்லுவோம்.
ஆ வாங்க, ஓகே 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 கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
சார் அதை கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வீக்குள்ள கொடுத்துடலாமா உங்களுக்கு?
ஷூர்.
எல்லாரும் தொண்ணூத்தி ஒன்பது நூறு தொண்ணூத்தி மூணு எடுக்கணும்.
இல்ல, நாங்க நெக்ஸ்ட் வீக் ரிவிஷன் பண்ணிட்டு வந்து நோட்ஸ் வேணும். அதுக்கு.
ஆ ஓகே ஓகே. நாம அதாவது இந்த இதில் என்னென்ன முக்கியமாக தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு தொகுத்து தல்ஹீஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரு இன்ஷா அல்லாஹ்.
ம்
எக்ஸாம் பேப்பரில் வர கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கப்புறம்.
சந்தேகம். ஆ ஆ ஓகே, நல்லது சார்.
இந்த முக்கியம் நமக்கு மார்க்கத்தை படிக்கிறது, அதோட சேர்த்து எக்ஸாமுக்கு ரெடி ஆகுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இது இந்த கிளாஸ் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக தான் இருந்துக்கும் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நம்ம மேம்போக்காக சொல்லிட்டு போகாமல் நீங்கள் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வழங்கும் நிறைய விஷயங்கள் இந்த செமஸ்டரில் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், பேசியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து அறிஞர்கள் பேசின ஃபிக்ஹ் கிதாபுகளில், இந்த புலூகுல் மராமுடைய ஷரஹில் விரிவுரைகளில் அறிஞர்கள் பேசிய பெரும்பான்மையான விஷயங்களை எடுத்துட்டு வந்து சுருக்கமாக உங்கள்கிட்ட முன் வச்சிருக்கேன். ஏன்னா ஹதீஸ்ல உள்ளது இதுதான் இப்படித்தான் சொல்லிட்டு போகாம அந்த ஹதீஸ்ல என்னென்ன சட்டம் எல்லாம் அறிஞர்கள் இது வரைக்கும் பேசியிருக்காங்களோ முடியுமான வரைக்கும் உங்களிடத்துல நாங்கள் முன் வச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு முஸ்தீப்பாக அவங்கள வந்து பூஸ்ட் பண்றதாக கூட இருக்கலாம். நம்ம எல்லா காலமும் மேம்போக்காகவும் படிக்காம நாமளும் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் ஒரு தாயியாகத்தானே வேணும் மேலதிக விஷயங்களை.
கண்டிப்பா
இது மாதிரி இன்னொரு செமஸ்டர் ஆரம்பிச்சா இதோட கொஞ்சம் அட்வான்ஸாக போகும்.
கண்டிப்பா. ஃபிக்கு இல்லை,
இல்லை இன்ஷா அல்லாஹ்.
ஒரு ஸ்டெப் ரெண்டு மேலே போயிடும்.
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்களேன். உடனே ஓட.
ஆ ஆ ஃபிக்கு வந்து சொன்ன மாதிரி இப்போ நம்ம செகண்ட் லெவல் படிக்கிறோம். மௌலவி என்ன சொல்றாங்கன்னு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, என்னென்றால் இப்போ இப்போ நம்ம படிச்சிருக்கிறது வந்து புலூகுல் மராமுடைய ஷரஹலை வந்து பல்வேறு உலமாக்களுடைய கருத்துக்களை அவங்க குலாசாவா கொஞ்சம் சுருக்கமா தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு கோர்ஸ் பண்ணும்போது தேர்ட் லெவல் பண்ணும்போது இதை விட ஒரு ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்பு மேலாக நம்ம ஃபிக்கு படிப்போம்னு சொல்றாங்க.
ஆமாம், நமக்கு அரபு
நம்ம வந்து ஒரு மேம்பாட்டா ஒரு அப்படி நடத்துற எண்ணம் இல்லை. நம்ம இந்த லெவல் இந்த கோர்ஸ் நம்ம அது பத்து பேர் வந்தாலும் சரி ஐம்பது பேர் வந்தாலும் சரி மாஷா அல்லாஹ் அவங்கள ஒரு தரமான ஃபிக்கோ அல்லது சொன்ன மாதிரி அகீதாவோ அல்லது தஃசீரோ அப்படி கொண்டுட்டு போற பிளானிங் தான் நம்ம உலமாக்கள்கிட்ட உஸ்தாதுகள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ
இன்ஷா அல்லாஹ் ஆர்கனைஸ் பண்ணவங்க அதான் இருக்குது.
ஒரு உரையாக வெறும் உரையாக மட்டும் இல்லாமல் ஒரு ஹசீலா இல்மியா பாடத்தை அந்த செமஸ்டரை முடிச்சிட்டு போகும் பொழுது அந்த துறை சார்ந்த ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட வரணும் இன்ஷா அல்லாஹ்.
அதான் பாயிண்ட். கரெக்ட்.
ஒரு அஸ்திவாரம் கொண்டு வரணும்.
ஒரு அடிப்படை லெவல்லன்னு இல்லாம ஒரு அப்படியே அப்படியே மேலே போற ஒரு ஒரு ஹையர் லெவல்ல வந்து டீச் பண்ற இல்ம தரக்கூடிய ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக தான் இந்த இந்த கோர்ஸ் நம்ம நடத்துறோம்.
ஆ ஆ இதை இது பண்ணிக்க.
அதான் பாயிண்ட்.
அதால உங்களுக்கு அறிஞர்களுடைய கருத்து, இம்மா ஷாஃபி இப்படி சொல்றாரு, ஹனஃபி இப்படி சொல்றாரு, இந்த இடைக்கிடைக்கு நான் சொல்லியிருப்பேன். அது காரணம் என்னன்னா உங்களுக்குள்ள அது பரிச்சயமாகணும்ன்ற ஒரு நோக்கம்தான். இதுதான் என்று நீங்க ஒரு சட்டத்தை கேட்டு போறதுக்கும் அதுக்கான காரண காரியங்களோடு புரிந்து கொள்றதுக்கும் இடையில நிறைய என்ன இருக்கு, வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
இதே மாதிரியான கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் கண்டினியூவா நடந்தா இப்போ ஃபிக்ஹ படிக்கிறதுக்கு அடிப்படை தே அடிப்படையான சில இல்முகள் இருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
உதாரணமா உசூலுல் ஃபிக்ஹுன்ற ஒரு இருக்கு. இப்போ இந்த ஹதீஸ் எல்லாம் ஷரஹு பண்றேன்டா நம்ம அது தெரிஞ்சிருந்தா தான் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு வரும். ஒரு உசூலுல் ஃபிக்ஹுன்ற ஒரு பகுதி இருக்கு. உங்களுக்கு அரபு இப்போதைக்கு இந்த லெவலில் இருந்தாலும் தமிழ்லையாவது நாம் புரிகிற அளவுக்கு நம்ம என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ்.
அதான் பாயிண்ட். அதான் பாயிண்ட்.
ஆமாம், இப்போ எல்லாராலையும் அரபு படிச்சு தரவும் அந்த சாத்தியமும் இல்லை. அதே நேரத்தில் மார்க்க கலைகளை நாங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்குது, தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குது.
தெரிஞ்சுக்கிறோம்.
அப்ப இன்ஷா அல்லாஹ் ஷேக்குடைய ஆலோசனையில் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த அடுத்த செமஸ்டர்களில் சட்டக்கலை, ஹதீஸ் கலை, தப்சீர்களுடைய அடிப்படை, உசூலு தப்சீர், இப்படி நிறைய பகுதிகள் நாங்கள் படிக்க வேண்டியிருக்கு இன்ஷா அல்லாஹ்.
மூணு வருஷம் மூணு வருஷம் ஆலிமா கோர்ஸ்லயே உசூல்களை படிச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறது இல்லை.
ஆமாம் ஆ
இன்னைக்கு தமிழகத்துல, நான் ஸ்ரீலங்கத்தில், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபலியமான வந்து கல்லூரிகள்ல பெண்கள் கல்லூரிகள் மூணு வருஷத்துக்குள்ள உசூல்களை சொல்ல முடியறது இல்லை.
அப்போ நம்ம
அதுக்கு முன்னால உள்ளதே ஸ்ட்ரக் ஆயிடுன்னு அதனால உசூல ஒரு பெயருக்கு உசூல் பிக்கு உசூல் அது உசூல் தப்சீரை வந்து கொஞ்சம் விளக்கப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த இதில் உசூல் சம்பந்தமான விஷயங்களையும் பண்ணுங்க.
கண்டிப்பா படிக்க முடியாது.